ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு Japan படத்தோட எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே படத்தோட கதையை ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு நகைக்கடையில் செவுத்துல ஓட்டையை போட்டு நகைக்கடையில் இருக்க மொத்த நகையும் யாரோ திருடிட்டு போயிருக்காங்க. ஸோ இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற ஏசி அங்கே வந்திருக்காரு. ஏசியோட மொத்த டீமும் அலசி ஆராய்ஞ்சாலும் திருட வந்தவங்களோட ஒரு ஃபிங்கர் பிரிண்ட்டு கூட கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு எவிடன்ஸே இல்லாமல் கிளியராக பண்ணிட்டு போயிருக்காங்க. நகைக்கடை சாதாரண ஆளோட நகைக்கடை கிடையாது, இது சிஎம்முக்கு வேண்டப்பட்டவரோட நகைக்கடை. ஸோ மேலிடத்துலேருந்து ப்ரெஷர் பயங்கரமாக இருக்குது, சீக்கிரம் அந்த ஆளை கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஏசி ஒரு பக்கம் இன்வெஸ்டிகேஷன் பண்ண இந்த கேஸில் இன்னொரு ஆஃபீஸரும் இறங்குறாரு. இவர் சிஎம் ரெக்கமெண்டேஷனில் டைரெக்டாக வந்து இறங்குறாரு. இவருமே ஒரு ஏசி தான், ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் இருந்தவர். ஸோ இவர் நல்லா இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவார்னு சொல்லிட்டு இந்த கேஸ்க்கு இவரை இறக்கியிருக்காங்க. ஸோ இவரை இனிமேல் இவரை வந்து ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர்னு சொல்லிக்கலாம், இன்னொருத்தரை ஏசினே சொல்லிக்கலாம். ஸோ ரெண்டு பேரும் இப்போ இந்த கேஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஹோல் போட்டிருக்க மாடல் எல்லாத்தையும் அது இதுன்னு பார்த்து எப்படியோ ஒரு வழியாக இதை Japan தான் பண்ணியிருக்கணும்னு ஒரு முடிவுக்கு வராங்க. அந்த Japan யாருடான்னு பார்த்தா இதே மாதிரி எல்லா நகைக்கடையிலையும் ஹோல் போட்டு திருடுற ஒரு மிகப்பெரிய கொள்ளைக்காரரு. அது யாருடான்னு பார்த்தா நம்ம படத்தோட ஹீரோ. இனிமேல் நான் அவரை ஹீரோனே சொல்லிக்கிறேன். இது வரைக்கும் எக்கச்சக்கமான கடையில் ஓட்டையை போட்டு திருடி இருக்காரு. இவர் மேலே எக்கச்சக்க கேஸ் இருக்கு. ஆனால் இவர் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு எவிடன்ஸ் கூட இல்லை. மட்டும் இல்லாமல் அவர் நகையை கொள்ளையடிச்ச காசுல இவரே ஒரு படத்தை தயாரித்து அதில் இவரே ஹீரோவாகவும் நடித்து ஒரு தேட்டரை வாங்கி அதுலேயும் ஓட்டிகிட்டு இருக்காரு. ஸோ இவ்வளோ கொள்ளை அடிச்சும் இவ்வளோ கேஸ் இருந்தும் ஒரு செலிப்ரிட்டியாக வெளில நடமாடுறதுக்கு காரணம் போலீஸ் டீம்லேயே இவர் பல பேர்கிட்ட காசை கொடுத்து கரெக்ட் பண்ணி வச்சிருக்கிறது தான் இவர் வெளில இவ்வளோ ஜாலியாக நடமாடிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் மற்ற போலீஸ் ஆஃபீஸருக்கெல்லாம் நம்ம ஹீரோவை பற்றின இன்ட்ரடக்ஷனை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. கொள்ளையடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற எல்லா ரா மெட்டீரியலுமே அவரே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறாரு, வெளி இடத்துலேருந்து வாங்குறது இல்லை. ஸோ இது கூட இவர் மாட்டாததுக்கான ஒரு இதாக இருக்கலாம். கெத்தா செலிப்ரிட்டியாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காரு. எதுக்குடான்னு பார்த்தா இவர் ஒரு பிளட் டெஸ்ட் கொடுத்துருப்பாரு, அதோட ரிப்போர்ட்டை வாங்கலான்னு வந்திருப்பாரு. ஸோ பிளட் டெஸ்ட்டை பார்த்த டாக்டரோ ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாரு, உங்களுக்கு ஹெச்ஐவி இருக்குன்னு சொல்லிட்டு. இதை கேட்டு மனுஷன் உடஞ்சி போயிடுறாரு. அப்படியே சீனை கட் பண்ணால் போலீஸ் ஆஃபீஸர் எல்லாரும் சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு ஆளை கொண்டு வந்து கஸ்டடியில் வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவரை நான் இனிமேல் அப்பாவினே சொல்லிக்கிறேன். ஸோ ஹீரோவுக்கு கொள்ளையடிச்ச அந்த வழக்கில் இவர் கூட தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு இவரை பிடிச்சி வச்சுக்கிட்டு ஹீரோ எங்கே இருக்காரு, ஹீரோ எங்கே இருக்காருன்னு சொல்லி இவரை அடித்து துன்புறுத்துனா அப்படின்னா யாருன்னு கூட எனக்கு தெரியாதுங்க, என்னை ஏங்க அரெஸ்ட் பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ இவரை அரெஸ்ட் பண்ணதுக்கான காரணம் சின்ன சின்ன தங்கங்களை வந்து இவர் ஒரு பாட்டிலில் போட்டு சேர்த்து வச்சிருப்பாரு. ஆக்சுவலி அந்த தங்கம்லாம் இவருக்கு எப்படி கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்க இருக்க ஒரு கூவை ஏரியால தான் பக்கத்துலேயே வந்து அந்த நகையெல்லாம் செய்வாங்க. அந்த பட்டறை இருக்குது. ஸோ அங்கேருந்து வெளில வர கழிவுகள்லாம் இவர் எடுத்துகிட்டு வந்து தண்ணியில் அலசி அதில் சின்ன சின்ன நகையோட துகள்கள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருக்காரு. அது எதுக்காகனா இவரோட குழந்தைய வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் படிக்க வைக்கிறதுக்காக அதுக்கு நிறையா செலவாகுமேன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு பாட்டிலில் வச்சுருக்காங்க. ஸோ இந்த துள்ளியோண்டு தங்கத்துக்காக இவரை பிடிச்சிட்டு வந்து இந்த கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் இருக்கட்டும், மறுபடியும் அப்படியே ஹீரோ கிட்ட வரலாம். ஹீரோக்கு எய்ட்ஸ்ன்னு கேள்விப்பட்ட உடனே மனுஷன் நொந்து போயிட்டாரு. ஸோ வேனில் அவரோட அசிஸ்டண்ட்டோட எங்கேயோ போயிட்டுருக்காரு. அப்போ ஹீரோக்கு ரொம்ப வேண்டப்பட்டவரான பேரின்பம்னு ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நகையெல்லாம் மாற்றி வைக்கணும், இந்த இடத்துக்கு வான்னு சொல்லி இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணிட்டு வேனில் வந்துகிட்டு இருக்கப்பயே இந்த மாதிரி வேன் ஓடிட்டு இருக்க அசிஸ்டண்ட்டு இந்த மாதிரி எனக்கு ஹெச்ஐவின்னு சொன்னோடனே அவர் உடனே பயந்து காரை நிறுத்திட்டு இந்த உங்களுக்கு தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லி இறங்கி அவருக்கு தேவையான மாஸ்க்கு க்ளவுஸ்ன்னு சொல்லி எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு வேனில் ஏறுறாரு. அப்போ நீ எனக்கு தண்ணி வாங்க ஏறல, உன் பாதுகாப்புக்காக இறங்கி மாஸ்க் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாம் நடக்கட்டும் நடக்கட்டும்னு சொல்லிட்டு ஹீரோவும் வேனில் ஏறி வர வேண்டிய இடத்துக்கு வந்துடுறாங்க. அந்த இடத்துக்கு ஹீரோ ஒருத்தரை ஃபோன் பண்ணி வந்துருங்கன்னு சொன்னார் இல்லையா, அவர் பேர் கூட பேரின்பம்னு சொன்னமே, அவரும் அங்கே வந்துடுறாரு. ஸோ வந்து கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு பேசிக்கிட்டு இருக்கப்பயே திடீர்னு கும்பலாக ஒரு ஆளுங்க வந்து இறங்குறாங்க. ஹீரோ இங்கே எங்கே வந்து எதுக்கு வந்திருப்பாருன்னா, இவர் கொள்ளையடிச்ச நகையெல்லாம் அங்கே தான் பதுக்கி வச்சிருக்காரு, அது இடமாத்தி வைக்கலான்னு தான் வந்திருப்பாரு. ஸோ இதை தெரிஞ்ச ஒரு டீம் வந்து ஹீரோவை அடிச்சு மிரட்டி அந்த நகையெல்லாம் வாங்க வர ஹீரோ சும்மா விடுவாரா? அந்த டீம் எல்லாம் அடிச்சு விசாரிச்சு உங்களை யாரா அனுப்புனான்னு கேட்டா, நம்ம ஹீரோ கூடயே சுத்திட்டு இருக்காரு பார்த்தீங்களா, அவரோட அசிஸ்டண்ட் மாஸ்க் எல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டாரு பார்த்தீங்களா, அவர் தான் அந்த வேலையை பண்ணதுன்னு தெரிஞ்ச உடனே ஹீரோ சும்மா இருப்பாரா? அவரே போட்டு கொன்னுடுறாரு. அதுக்கடுத்து பேரின்பமும் ஹீரோவும் தண்ணி அடிச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக புலம்பிக்கிட்டு இருக்காரு, எனக்கு ஹெச்ஐவி வந்துருச்சேன்னு சொல்லிட்டு. சரி இதுக்கப்புறம் நான் நகையெல்லாம் வச்சு என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு போதையிலேயே இவர் கொள்ளையடிச்ச நகை எல்லாத்தையும் ரோட்டோரத்தில் இருக்க எல்லா ஏழை மக்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்துட்றாரு. காலையில் போதை தெரிஞ்ச உடனே பேரின்பத்துக்கிட்ட நான் கொள்ளையடிச்ச நகையெல்லாம் எங்கே காணும்னு சொல்லிட்டு புதுசாக கேட்குற மாதிரி கேட்குறாரு. நீ தானப்பா நைட்டு ஃபுல்லாக தண்ணி அடிச்சுட்டு அள்ளி அள்ளி எல்லாருக்கும் கொடுத்தேன்னு பேரின்பம் சொல்ல, சரின்னு ஹீரோ அப்படியே திரும்பி பார்த்தா பேனர்ல ஒரு ஹீரோயினை பார்க்குறாரு. அந்த ஹீரோயினை பார்த்தோன்னே ஹீரோக்கு மனசே மாறிடுது. இந்த ஹீரோயின் வேற யாரும் இல்லைங்க, ஹீரோ அவர் ஃபர்ஸ்ட் படத்துல நடிக்கிறப்ப ஹீரோயினா இந்த பொண்ணை இவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருப்பாரு. அப்போ ஒன் சைடு லவ்வும் கூட இருந்திருக்கும் ஹீரோக்கு. இப்போ இவர் இன்ட்ரடியூஸ் பண்ண ஹீரோயின் பயங்கர லெவல் பெரிய கதாநாயகியாக ஆயிட்டாங்க. ஸோ இவங்க பெரிய ஆளாக ஆனதுலேருந்து ஹீரோ கண்டுக்கவே இல்லை. சரி எப்படி நம்மளுக்கு ஹெச்ஐ வந்துருச்சு, சாவ போகிறோம், எப்படியாவது இந்த பொண்ணோட ஒரு நாள் இருந்துடணும்னு சொல்லிட்டு பேரின்பமும் ஹீரோவும் அந்த பொண்ணு எந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்காங்களோ அங்கே தேடிக்கிட்டு போகிறாங்க. அந்த பொண்ணுக்கு இப்போ கேரளாவில் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்குன்னு தெரிஞ்ச உடனே கேரளாலே ரெண்டு பேரும் போய் கிளம்பி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கும் போயிடுறாங்க. ஸோ ஹீரோயினை கத்தி முனையில் அங்கேருந்து கடத்திட்டு வந்துடுறாரு. ஸோ Japan இங்கே தான் இருக்காருன்னு எப்படியோ ரிட்டையர்ட் போலீஸ் ஆஃபீஸருக்கும் ஏசிக்கும் தெரிய இவங்க பின்னாடி சேஸ் பண்ணிக்கிட்டே வராங்க, ஹீரோவை எப்படியாவது பிடிச்சிடணும்னு சொல்லிட்டு. ஒரு கட்டத்தில் ஏசி முந்திக்கிறாரு, ஹீரோவை முன்னாடி பார்த்துறாரு. ஆக்சுவலி ஏசியுமே நம்ம Japan உக்கு வேண்டப்பட்டவருங்க நம்ம ஹீரோவுக்கு.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏசி சொல்லி இவருக்காக ஒரு ஓட்டையை போட்டு ஒரு எவிடன்ஸை திருடி கொடுத்துருப்பாரு. ஸோ இந்த எவிடன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏசி மற்ற போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் மற்ற பொண்ணுங்களோட ஒன்றா இருந்த அந்த வீடியோ ஃபுட்டேஜ் வந்து ஒரு கேஸாகி அது கோர்ட்டில் போயிருக்கு. ஸோ அது ஜட்ஜு வீட்டில் இருக்குது, எப்படியாவது திருடி கூட எங்கள் மானம் போயிருன்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் நம்ம ஹீரோ கிட்ட நிற்க, ஹீரோவும் அந்த ஜட்ஜு வீட்டிலேயே ஒரு ஓட்டையை போட்டு அந்த எவிடன்ஸை திருடிடுறாரு. ஆனால் அதை போலீஸ்கிட்ட கொடுக்காம இவர்கிட்டே வச்சிருக்காரு. ஏன்னா இதை வச்சு மிரட்டி தானே போலீஸை வேலை வாங்க முடியும். ஸோ அதனால் வச்சிருக்கனால இவர் வந்து உண்மையெல்லாம் சொல்கிறாரு. இந்த மாதிரி உங்களை பிடிக்க 2 தனிப்படை அமைச்சிருக்காங்க, நீ கடைசியாக திருடினியை கொள்ளையடிச்சு அந்த நகைக்கடைக்கு நம்ம மினிஸ்டரோட நகைக்கடை ஏன் இவ்வளோ பெரிய இடத்துல கை வச்சேன்னு சொல்லிட்டு எல்லா இன்ஃபர்மேஷனையும் சொல்ல, அப்போ தாங்க ஹீரோக்கே தெரியுது, என்னங்க நான் 4-5 மாசமா எந்த கொள்ளையுமே பண்ணல, யாரோ கொள்ளையடிச்சதுக்கு என்னைய வந்து சொல்றீங்கன்னு சொல்ல, இல்லைப்பா நீ எப்படி திருடுவியோ அதே மாதிரி செவுத்துல ஓட்டையை போட்டு எவிடன்ஸே இல்லாமல் யாரோ கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்கன்னு சொல்ல ஹீரோக்கு ஒன்றுமே புரியல. நம்ம எதிரி யாராவது நம்மளை மாட்டி விடுறதுக்காக நம்ம மாடலே ஃபாலோ பண்ணுறாங்களோன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. தான் அந்த ஏசி ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜையும் காட்டுறாரு. திருடிட்டு போனவன் இந்த ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜில் மட்டும் பதிவாயிருக்கான், அதுலேயுமே ஃபேஸ் தெரியலன்னு சொல்லி அந்த ஃபுட்டேஜை காட்ட ஹீரோ யாருன்னு கண்டுபிடிச்சிடுறாரு. அது வேற யாரும் இல்லைங்க, ஹீரோ வளர்த்து விட்ட ஹீரோவோட சிசிய பிள்ளை தான் அந்த வேலையை பார்த்துருக்கு. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோ சும்மா இருப்பாரா? அந்த சிசிய பிள்ளை எங்கே இருக்காரோ அந்த ஏரியாலே போய் அவரை போட்டு தள்ளிடுறாரு. சிசிய பிள்ளைய போட்டு தள்ளும்போது தான் ஹீரோக்கே ஒரு உண்மை தெரியுது. அந்த நகைக்கடையை கொள்ளையடிச்சது சிசிய பிள்ளை தான், ஆனால் அதை அவராகவே பண்ணலை, அந்த நகைக்கடையோட ஓனரே சொல்லி தான் பண்ணேன்னு சொல்கிறப்ப தான் ஹீரோக்கு தெரியுது, அந்த நகைக்கடையோட ஓனரே திருடி தானாகவே திருடி வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு பித்தலாட்டம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தெரியுது. ஸோ இது ஏதோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஏசிக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல, அதெல்லாம் இருந்துட்டு போட்டோம், அந்த கேஸ் உன்னோடது இல்லை, ஆனால் நீ மற்ற கடையில எல்லாம் கொள்ளையடிச்சிருக்க தானே, அதுக்கெல்லாம் உன்னை அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஹீரோவை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணாலும் அவரை என்கவுண்டரில் போட்டு தள்ள முடியாது. ஏன்னா போலீஸோட எவிடன்ஸு இவர்கிட்ட மாட்டியிருக்கு, என்னை போட்டு தள்ளினீங்கன்னா இது எல்லாத்தையும் வெளில விட்டுருவான்னு சொல்லி மிரட்ட, வேற வழி இல்லாமல் ஒரு அப்பாவியை பிடிச்சி வச்சுருந்தாங்க இல்லையா, அவரை ஹீரோ மாதிரி ஆக்கி அவரை என்கவுண்டரில் போட்டுட்டு இந்த பாடியை கணக்கில் காட்டிடலான்னு சொல்லிட்டு ஹீரோவையும் அந்த அப்பாவியையும் ஒரே ஜீப்பில் அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோ சும்மா வருவாரா? அவரோட ஃப்ளாஷ்பேக் கதையெல்லாம் சொல்லிட்டு வராரு. ஹீரோ எப்படி இந்த தொழிலுக்கு வந்திருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோக்கு அப்பா கிடையாது, அவங்க அம்மாவும் இவரும் மட்டும்தான் தனியாக வாழ்ந்து வந்திருப்பாங்க. ஸோ இவங்க மீனவ குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவரோட படிப்புக்காக எக்கச்சக்கமான கடன் அவங்க அம்மா வாங்கியிருப்பாங்க. இதில் கடன்காரவங்களாம் வந்து டெய்லியும் வீட்டு முன்னாடி சத்தம் போட இவங்க வேற வழி இல்லாமல் தாலி தங்கத்தை கூட அடகு வச்சு கடனை அடைச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இதை பார்த்து இவருக்கு மனசு கஷ்டமாயி அடகு கடையிலே ஓட்டையை போட்டு இவங்க அம்மாவோட தாலியை மட்டும் எடுத்துகிட்டு வந்திருப்பாரு. இதை பார்த்தா அவங்க அம்மா பயங்கர கோவம், ஏன்டா இதை பண்ணேன்னு சொல்லிட்டு போட்டு அடி அடின்னு அடிச்சிடுறாங்க. இந்த தப்பு பண்ணதுக்காக உங்ககிட்ட பேசவும் போகிறதில்லன்னு சொல்லிட்டு.
இவர் பண்ண தப்புக்கு நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு போலீஸில் சரண்டர் ஆகி ஜெயிலுக்கும் போயிட்டு வந்துடுறாங்க. இவங்க அம்மா ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் வக்கீலை பிடிக்க ஒரு ஓட்டையை போட்டு அங்கே கொஞ்சம் நகையை திருடி அந்த வக்கீலுக்கு இன்னும் ஃபீஸை கொடுக்க இன்னொரு ஓட்டையை போட்டுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஓட்டையை போட்டு அப்படியே இந்த தொழிலே மூழ்கிட்டாரு. அவங்க அம்மா இன்னும் பேசக்கூட இல்லை, பேசாமலே கடைசி வரைக்கும் இறந்தே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வைராகியமான ஆள், நான் தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு என்கிட்ட பேச மாட்டேன்னு சொன்னவங்க கடைசி வரைக்கும் என்கிட்ட பேசல. ஆனால் சாகிறதுக்கு முன்னாடி கடைசியாக ஒரு வார்த்தை எங்கள் அம்மா சொல்லிட்டு செத்தாங்க. என்ன வார்த்தை தெரியுமா? உனக்குலாம் நல்ல சாவே வராதுன்னு சொன்னாங்க. அப்படியே பழிச்சிருச்சு. எனக்கு ஹெச்ஐவி வந்துருச்சு, நான் எப்படியும் கொஞ்ச நாள் தான் இருப்பேன்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கப்ப என்கவுண்டர் பண்ணுற இடமும் வந்துருச்சு. ஸோ அப்பாவியை தான் அழைச்சிட்டு போகிறாங்க. அவர் அழு அழுன்னு அழுகுறாரு, என்னை விட்டுருங்க சார் விட்டுருங்க சார்னு சொல்லிட்டு. ஸோ இதில் நமக்கு ஹீரோக்கு என்னமோ தெரியல, மனசு இறங்கி போய் அவனை விட்டுருங்க, நான் எப்படியும் சாக போகிறவன் தான், என்னை சுட்டு கொன்னுக்கங்கன்னு சொல்லிட்டு இவரே இவரோட சாவுக்கு ரெடி ஆகிட்டாரு. ஸோ போலீஸ் ஆஃபீஸர்ஸுமே அந்த அப்பாவியை விட்டுட்டு ஹீரோவை என்கவுண்டர் பண்ணி கொன்னுட்டு கணக்கு காமிச்சு முடிச்சிடுறாங்க. இதோட இந்த படமும் முடியுது. என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் புரிஞ்சுச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.